Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து டென்த்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. இதனால் வந்து உங்களுக்கு ஒரு ஐந்து மதிப்பெண் அப்படிங்கிறது கன்ஃபார்ம். காட்சியை கண்டு கவினுரை எழுதுக அப்படிங்கிற ஒரு வினா வந்து வரும். இந்த கொஸ்டின் இல்லாமல் நமக்கு வினாத்தாளே கிடையாது, ஒரு கொஸ்டின் பேப்பரே கிடையாது. கண்டிப்பாக எல்லா எக்ஸாமுக்கும் காட்சியை கண்டு கவினுரை எழுதுக இருக்கும். இது ஒரு படம் கொடுத்துருவாங்க, அதிலிருந்து நீங்கள் ஓனாக வந்து நீங்கள் கவிதை மாதிரி எழுதணும், சரிங்களா? அல்லது நீங்கள் மெமரி பண்ணிட்டு கூட எழுதிட்டு போகலாம். மொத்தம் ஏழு யூனிட் இருக்குது, ஏழு ஏழு இருக்குது. ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒவ்வொன்றும் இருக்கும். அதை நீங்கள் மெமரி பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க ஒரு ஐந்து மதிப்பெண் அப்படிங்கிறது கன்ஃபார்ம். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு டென்த்து வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க, லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இயல் ஒன்றில் காட்சியை கண்டு கவினுரை எழுதுகளை வந்து ஒரு மூணு பேர் உட்காந்து உட்காந்துட்டு இருக்கிற மாதிரியும், ஒருத்தர் வந்து புத்தகத்தை வாசிக்கிற மாதிரியும், ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து பூட்டு வந்து லாக் பண்ணிகிட்ருக்கு, இவங்களுக்கு வந்து ஓப்பனில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதை வச்சு நீங்களாக ஓனாக எழுதலாம். ஸோ இங்கே சிம்பிளாக கொடுத்துருக்குறோம், தேவைப்பட்டால் இதை யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை நீங்கள் ஓனாக கூட எழுதலாம். தலைப்பு கொடுத்துருங்க, ஓகேங்களா? இதுக்கு வந்து ரிலேட்டடான தலைப்பு கொடுக்கணும். கல்வி, பூட்டின் திறவுகோல் சாவி, அறிவின் திறவுகோல் புத்தகம், புத்தகம் நாளும் படித்திடுவோம், அறிவை நாளும் பெருக்கிடுவோம், நாளும் பொழுதும் படித்திடு, உலகை நீ வென்றிடு. இது மாதிரி இது போல் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐந்து மதிப்பெண் அப்படிங்கிறது உங்களுக்கு தேர்வுக்கு நிச்சயம். அதே போல் ஒவ்வொரு இயலுக்கும் ஒவ்வொரு காட்சியை கண்டு கவினுரை இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம வெப்சைட்டில் போட்டிருக்கோம். அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொரு இயலாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இது வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் டென்த்து ஃப்ரெண்ட்ஸ் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.